இன்றைக்கும் உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். சங்கீதம் இருபத்தி மூணு ஒரு தியானமாக இன்றைக்கு பார்க்கலாம். சங்கீதம் இருபத்தி மூணுல கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த மேய்ப்பர் என்ன செய்கிறார், எப்படி மேய்க்கிறார் அப்படின்றத இந்த ஆறு வசனத்திலிருந்தும் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு வசனமாக நம்ம படிப்போம். அதில் இருக்கிற வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் வீட்டில் இதை தியானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதிலிருந்து தேவன் உங்களோடு பேசுவார். அவருடைய வழி நடத்துதலை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். மேய்ப்பராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் நம்மை நடத்துகிறார் என்ற அர்த்தம். தாழ்ச்சி அடையேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் நம்மை போஷிக்கிறார் என்ற அர்த்தம். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மேய்ப்பர் நம்மை புதுப்பிக்கிறார். அமர்ந்த தண்ணீர்களில் கொண்டு போய் விடுகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது இளைப்பாற்றுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆத்துமாவை தேற்றி என்று சொல்லும் பொழுது சுகமாக்குகிறார். நாமத்து நிமித்தம் என்னை நடத்துகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் நமக்காய் திட்டமிடுகிறார். நீதியின் பாதைகளில் நடத்துகிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது வழிகாட்டுகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, மேய்ப்பர் நம்மை சோதிக்கிறார். அதே நேரத்துல என்னோட கூட இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது பாதுகாக்கிறார். கோலும் தடியும் நம்மை தேற்றும் என்று சொல்லும் பொழுது நம்மை ஒழுங்குபடுத்துகிறார். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அவர் ஆயத்தப்படுத்துகிறார், அவர் அபிஷேகிக்கிறார், அவர் வழியச் செய்கிறார். பந்தியை ஆயத்தப்படுத்தி தலையை அபிஷேகம் பண்ணி நம்முடைய பாத்திரத்தை வழியச் செய்கிறார். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். நன்மையும் கிருபையும் அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை குறிக்கிறது. அப்போ அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதம் பின்தொடர செய்கிறார். நமக்கும் நம்முடைய தலைமுறைக்கும் அவர் பின்தொடர செய்கிறார். இந்த நல்ல மேய்ப்பர் நம்மை மேய்க்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னென்ன காரியங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்மை நடத்துகிறார், போஷிக்கிறார், புதுப்பிக்கிறார், இளைப்பாற்றுகிறார், சுகமாக்குகிறார், வழிகாட்டுகிறார், திட்டமிடுகிறார், நம்மை சோதிக்கிறார், பாதுகாக்கிறார், ஒழுங்குபடுத்துகிறார், ஆயத்தப்படுத்துகிறார், அபிஷேகிக்கிறார், வழியச் செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வாதங்கள் பின்தொடரச் செய்கிறார். நம்ம இடத்துல என்ன இருக்கிறது அப்படின்றது முக்கியமல்ல, நம்மோடு கூட யார் இருக்கிறார் என்பது முக்கியம். உங்களோடு கூட இருக்கிறவர் உங்களுடைய நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். God bless you all.